எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நெல் நடவு பண்ண போகிறோங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாற்று விட்டு 55 நாள் ஆச்சுங்க. இது வந்து சாவித்திரி ரக நெல், CR 1009ங்க. அந்த ரக நெல் தான் இது நாற்று விட்டுருக்கோம். இப்போ நாற்றை வந்து இந்த மாதிரி புடி புடியாக பிடுங்கிட்டு இதை கொண்டு போய் வந்து நடுவாங்க. இது நாத்தாங்கால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சேறு ஓட்டி வைப்பாங்கங்க. ஓட்டி கொஞ்சம் காடு ரெடி பண்ணிவிட்டு இந்த வரப்பெல்லாம் அரைக்கி வரப்பெல்லாம் சேறு கட்டணுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 10 நாள் வேலை இருக்குங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நடவு நட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா கடைசி சேறு வந்து சேறு, அதாவது சேத்தொலை ஓட்டுறது, கேஸ் ஃபீல்டில் வந்து சேத்தொலை ஓட்டுறதுங்க. அது ஓட்ட ஓட்ட அப்புறம் அப்படியே வந்து பின்னாடி நடவு நட்டுக்கிட்டே வருவாங்க. அது கொஞ்சம் ஓட்டி கொடுக்கும்போது தான் காடு வந்து இலக்கமாக இருக்கும். நடவு நடவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இங்கே பாருங்கள், இதுதான் சேத்தொலை ஓட்டுறதுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஆழமாக ஓட்டி கொடுத்துருப்பாங்க. ஓட்டி சேறு கலக்கி வரும்போது அவங்க நடுறக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கை உள்ளே இறங்காதுங்க சேத்துக்குள்ளே. அதனால ஆல்ரெடி 2-3 டைம் ஓட்டி வச்சாலும் நடுறக்கு முன்னாடி அவங்க நட்டுட்டு வர்றதுக்கு முந்தின வயல் இந்த மாதிரி ஓட்டிக்கிட்டே போனால் அவங்க பின்னாடியே நட்டுக்கிட்டு வருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நடவு நடுறது அப்படின்னு சேத்துக்குள்ளே நடவு நடுறதுங்கிறது வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியாத ஒரு வேலைங்க. அதனால அது நடவு நடுறதுக்குங்க குறிப்பிட்ட பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு எல்லா பக்கமும் வந்து நடவு நட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்கங்க. ஏன்னா சேத்துக்குள்ளே இறங்கி பண்ணுறது அப்படிங்கிறது கால் வந்து உள்ளே அவ்வளோ தூரம் பதியும். அது உள்ளே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கே கஷ்டம். ஆனால் எப்படி தூக்கி வச்சு அவனா சீக்கிரம் பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க நடுறாங்கன்னு பாருங்கள். ரெண்டு ரெண்டு நாற்று எடுத்து 2 நாற்று 3 நாற்று அந்த மாதிரி எடுத்து வச்சுருவாங்கங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த கை எவ்வளோ ஸ்பீடாக வந்து அவங்க நடுறாங்கன்னு. ஏன்னா அது சித்திரமும் கைப்பழக்கம்
செந்தமிழும் நாப்பழக்கம்
அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுங்க. அதனால வந்து ஈஸியாகவே அவங்களால பண்ண முடியுது. இங்கே பாருங்கள், சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் ஒரு 10 பேர் ஒரு ஏக்கருக்கு வந்து 10 பேர் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து நட்டு கொடுத்துட்டாங்கங்க. பாருங்கள் எவ்வளோ பொடியை தூக்கிட்டு போகிறாங்கன்ட்டு. பாருங்க, இந்த மாதிரி தான் சேறு வந்து இந்த மாதிரி வரப்பில் வந்து இந்த மாதிரி தாங்க சேறு கட்டுவாங்க. இப்படி வரப்பில் வந்து பில்லு இல்லாமல் இருக்கணும். இப்போது இந்த நாற்று வந்து ஃபுல்லாக தழைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து களை எடுக்கணுங்க. சேத்துக்குள்ளே வந்து இந்த களை எடுத்து விடணும். இது வந்து களை வெட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா
நெல்லுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுங்க.
அது வந்து அளவான தண்ணி நிற்கிற மாதிரி வடிகால் வச்சுருவாங்க. ஒவ்வொரு வயலுக்கும் வந்து எவ்வளோ தண்ணி நிற்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வடிகால் வச்சுருவாங்கங்க.
ஒரு வயல்ல இருந்து ஒரு வயலுக்கு போகிற மாதிரி
அந்த நாற்று நடுறதுக்கு முன்னாடியே வந்து வயல் வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் அவங்க தூக்கி வீசுகிறாங்க. கரெக்டாக அந்தந்த கேப்பில் போய் அந்த நாற்று பொடி வந்து விழுகுது. அந்த புடி வந்து அவுறாமல் வந்து நாற்று வந்து விழுகுது. இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டுமே இந்த வேலையை வந்து செய்ய முடியுங்க. இது பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
வந்ததில் நிறையா பேர்த்துக்கு பாதி பேர்த்துக்கு மேலே 50 வயசுக்குள்ளே அந்த மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ ஏஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக ஆக்டிவாக இது சேத்துக்குள்ளே கடகட கடகடன்னு பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுங்க. இது மாதிரி நம்ம அவங்க ஆக்டிவாக இருக்கிறத பார்த்து நாமளும் இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. அடுத்தது உங்களுக்கு நெல் விளைஞ்சு அதை அறுவடை பண்ணும்போது காமிக்கிறேங்க.
Thanks for வாட்சிங்.